السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت؟ قال لبثت يوما أو بعض يوم. قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنه وانظر إلى حمارك ولنجعلك آية للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير. آمنا بالله. صدق الله مولانا العظيم. ஆறு மலர்களிலும் அலை பாயும் கடல்களிலும் கூவும் குயில்களின் குரல்களிலும் கேட்கச் செய்கின்ற ஏக வல்லமையான அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். முல்லையாம் காற்றிலே வீசும் தென்றலை போல் நல்நிலையில் மனப்பரப்பும் நம் கோமான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தால் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முத்தகீன்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், இன்னும் நம் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்து நிற்கட்டுமாக என்று கூறி, இன்றைய தினம் யௌமுல் ஜும்ஆ. இந்த ஜும்ஆ தினத்தன்று அல்லாஹ்வின் வல்லமை எப்படிப்பட்டது என்பதை பற்றி பேசுவதற்கு ஆரம்பிக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வினுடைய வல்லமையை பற்றி பேசுவது என்று சொன்னால் பல நாட்கள் பேசலாம். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய வல்லமை, அவனுடைய குதிரத்து இந்த உலகத்திலே எண்ணிலடங்காத இருக்கிறது. இந்த வையகத்திலே எத்தனையோ விஷயங்களை நாம் பார்க்கிறோம். எத்தனை படைப்பினங்கள், ஊர்ந்து செல்லக்கூடிய உயிரினங்கள், நடந்து செல்லக்கூடிய கால்நடைகள், தாவரங்கள், இவைகளெல்லாம் ரப்புல் ஆலமீனுடைய வல்லமையாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவனுடைய ஆற்றல் தான் இந்த உலகத்தில், அவனுடைய பார்வையிலே தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தை படைத்த அந்த ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பெரிய மகிமையை, அவனுடைய மகிமையை சொல்ல முடியாது. அவனுடைய பெயர் நாமத்தை நாம் உச்சரிக்கின்ற பொழுது அதற்கே பல பவர்கள் இருக்கிறது. அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய வல்லமை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடலை படைத்திருக்கின்றார். கடலிலே எவ்வளவு பொக்கிஷங்கள் இருக்கிறது, எண்ணற்ற பொக்கிஷங்கள் கடலிலே நிறைந்து இருக்கின்றன. எண்ணிலடங்காத பொக்கிஷங்கள் கடலிலே இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வல்லமையை பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனுக்காக தான் இந்த கடலையும் பூமியையும் வானத்தையும் அல்லாஹ் தஆலா இயக்கிக் கொண்டிருக்கிறார். அதற்கு பிரத்யேகமான மலக்குமார்களையும் அல்லாஹ் தஆலா நியமிச்சு வானம் அதுபாடு என்ன செய்து சுற்றி கொண்டே இருக்கிறது. சுழற்சி, பூமி அது சுழற்சி, அதனுடைய சுழற்சியை ஏழு பூமி ஏழு வானம், கடல், மலை. அல்லாஹ் தஆலா இந்த பூமிக்கு ஒரு அஸ்திவாரமாக மலை அல்லாஹ் தஆலா படைச்சிக்கிறான். நம்ம வந்து பில்லர் போட்டு எப்படி கட்டுறோமோ அதை போன்று பூமிக்கு அல்லாஹ் தஆலா நாலா பக்கங்களும் மழையை, பெரும் பெரும் மழையை அல்லாஹ் தஆலா படைச்சு வச்சுக்கிறான், பூமி வந்து அசையாமல் இருப்பதற்காக. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்திற்காக, இந்த மனிதனுடைய வாழ்வாதாரத்திற்கும் கூட அவனுடைய வல்லமையை பாருங்க. கடல்ல எவ்வளவு மீன்கள் பிடிக்கப்படுகிறது, ஒரு நாளைக்கு எத்தனை கூடைகள் அள்ளிட்டு வர்றாங்க போய், எவ்வளவு மீன் பிடிக்கப்படுது. ஒரு ஊர்ல மட்டும் பிடிக்கிறாங்க, ஒவ்வொரு நாடுகள்லையும் மீன்களை என்ன செய்யறாங்க, அள்ளிட்டு வர்றாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மீனை அதிகப்படுத்தி கொடுக்குறான். எங்கிருந்து வளருது? நம்ம ஒரு குட்டையிலையோ அல்லது ஒரு கிணத்துலையோ போட்டு வளர்க்கின்ற பொழுது குறிப்பிட்ட நாள்ல வந்து அது வளர்ந்த பிறகு அதை நம்ம என்ன செய்வோம், அதை பிடிக்கணும். அதை பிடிச்சிட்டா அது முடிஞ்சிச்சு, அதோட காலி ஆயிடுச்சு. மறுபடியும் நம்ம என்ன செய்யணும், குஞ்சிலேருந்து வளர்க்கணும் மீன் குஞ்சை போட்டு. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடல்ல எண்ணற்ற மீன்களை ஒவ்வொரு நாளும் பண்ணா மீன்ல இருந்து கொடுவா மீன்ல இருந்து எண்ணற்ற வகையான எத்தனை வகையான மீன்கள் ஒவ்வொரு நாளும் ரோட்ல போய் அள்ளிட்டு வர்றாங்க போய். எங்கிருந்து வருகிறது? அல்லாஹ்வுடைய வல்லமை, அவனுடைய ஆற்றல், அவனுடைய குதிரத்தின் மூலமாக அது என்ன செய்யுது? அல்லாஹ் தஆலா நமக்கு தர்றான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய வல்லமையிலே நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு நாள் உசைர் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கிராமத்து பக்கம் போறாங்க. கிராமத்து பக்கம் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னாங்க, அவுக்கல்லதி மர்ரா அலா கரியத்தின் வஹிய ஹாவியத்துன் அலா உருஷிஹா கால அன்னா யுஹ்யீ ஹாதிஹி அல்லாஹு பஅத மௌத்திஹா. உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்றாங்க, ஒரு கிராமத்து பக்கம் போயிட்டு இருக்கும் போது ஒரு பெரிய பெரிய மாளிகை மாதிரி ஒரு வீடு. அந்த வீட்டை பார்த்துட்டு இவங்க வந்து ஆச்சரியப்பட்டுட்டாங்க. என்ன அது இவ்வளவு பெரிய வீட இது யார் கட்டியிருப்பா? ஒரு மாதிரி ஆச்சரியமா பார்க்கிறாங்க, மிகைப்புடன் பார்க்கிறார்கள் உசைர் அலைஹிஸ்ஸலாம். ஒரு நபி வந்து ஒரு என்ன செய்யக்கூடாது, இதையெல்லாம் ஒரு ஆச்சரியம் பார்க்கிறாரு. அல்லாஹ்வுடைய வல்லமையை பத்தி, அவனுடைய ஆற்றலை பத்தி இவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, லேசா மறந்துட்டாங்க. அல்லாஹ்வுடைய குதிரத்தை, அல்லாஹ்வுடைய வல்லமையை பார்த்து, இந்த ஒரு பெரிய முகடா இருக்கிற, இது எப்படி இருக்கு, இவ்வளவு பெரிய இது பெருசா இருக்கிற அப்படின்னு ஒரு லேசான முறையில எண்ணாங்க. அதனால அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், 100 வருஷம் என்ன செஞ்சிட்டான், உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூங்க வச்சுட்டான். அல்லாஹ் குர்ஆன் அழகா சொல்லி காட்டினான். அவர்களி மர்ரா கரியத்தின் வஹிய ஹாவியத்துன் அலா உருஷிஹா கால அன்னா யுஹ்யீ ஹாதிஹி அல்லாஹு பஅத மௌத்திஹா வஅமாதஹு அல்லாஹ் மியத ஆமின். 100 வருஷம் தூங்குனாங்க. 100 வருஷம் மியத ஆமின். வன்முர் இலா தஆமிக வ ஷராபிக, வன்முர் இலா தஆமிக. உசைர் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து அல்லாஹ் 100 வருஷத்துக்கு பிறகு எழுப்பி கேட்கலாம், எழுப்புதான். 100 வருஷத்துக்கு பிறகு முன்னூறு இலா அம்மாய்க்கே உன்னுடைய கழுதையை பாரு, வழி நெஞ்சானக்கு ஆயத்தம் இல்லா வன்முர் இலல் இலாமி கைப நுன்சிசுஹா நக்சுஹா லஹ்மா. அந்த கொண்டு வந்த சவாரி செஞ்சுட்டு வந்து கட்டி தூங்கிட்டாங்க. அப்படியே உசைர் அலைஹிஸ்ஸலாம் 100 வருஷம் தூங்கிட்டாங்க. 100 வருஷம் தூங்கி எந்திரிச்சா அல்லாஹ் கேட்கலாம், நீ எத்தனை நாள் தூங்கினா? அவங்க சொல்றாங்க, நான் என்ன ஒரு சில ஒரு நாள் 2 நாள் தூங்கிப்பேன், குறிப்பிட்ட நாள் ஒரு 6 நாள் ஒரு நாள் தூங்கிப்பேன். அப்படி இல்லை, நீ 100 வருஷம் தூங்கினா உன்னுடைய கழுதை வந்து செத்து போய் என்ன செய்யுது, ஜசதுகள் எல்லாம் இல்ல, வெறும் எலும்பு மட்டும் தான் இருக்குது பாரு. அதை நீ கொண்டு வந்திய கட்டி சாதம் சாப்பிடுறதுக்கு, அந்த கட்டி சாதத்தை பாரு. ஒரு கட்டி சாதம் எவ்வளவு ஒரு நாளைக்கு இருக்கு? ஒரு நாளைக்கு மிச்சமா, அடுத்த நாள் புளிச்சி வீணா போயிடும்.
அந்த கட்டி சொத்தை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? 100 வருஷ காலம் அந்த வீணா போகக்கூடிய 2 நாள்ல ஒரு நாள்லயே வீணா போகக்கூடிய அந்த கட்டி சாதத்தை அல்லாஹ் தஆலா பாதுகாப்பாக 100 வருஷ காலம் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? அதை பாதுகாப்பாக வைத்திருக்கிறான். அதான் அல்லாஹ் சொன்னான், நீ சாதாரணமா அந்த வீட்டை அந்த முறை பார்த்துட்டு இவ்வளவு பெரிய ஆச்சரியமா நீ என்ன நினைச்சா என்னுடைய வல்லமையை மறந்துட்டா, அதனாலதான் நான் என்ன செஞ்சேன், உன்னை டெஸ்ட் பண்றதுக்காக 100 வருஷம் என்ன செஞ்சுக்கிறேன், உன்னை தூங்க வைத்து ஒரு அத்தாட்சியாக என்ன செஞ்சுக்கிறேன், உன் நீ கொண்டு வந்த அந்த கழுகு செத்து போச்சு, அது எலும்போட தான் கிடக்குது. ஆனால் கட்டி சாதம் கொண்டு வந்திய அதை வந்து 100 வருஷம் எப்படி பாதுகாத்திருக்கிறேன், என்னுடைய வல்லமையை நீ வந்து புரியக்கூடாதா என்று அல்லாஹ் தஆலா உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உணர்த்தி காட்டினான். அன்புக்குரியவர்களே, இது ஒரு படிப்பினை ஊட்டக்கூடிய ஒரு சம்பவம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்துல வானத்தை படைச்சிக்கிறான். வானத்துக்கு எந்த ஒரு தூணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, அப்படியே நிக்குது. நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறது என்று சொன்னால் அந்த ஊடை கட்டுவதற்கு நம்ம பில்லர் போட்டு மேல என்ன செய்வோம், மட்டப்படுவோம். அதுக்கு பல தூண்கள் தேவைப்படும், எத்தனையோ பில்லர்கள் தேவைப்படும். ஆனா எந்த ஒரு பில்லரும் போடாம, எந்த ஒரு ஒரு தடுப்பும் இல்லாம செங்குத்தாக அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், வானத்தை படைச்சுக்கிறான். அந்த வானத்தை படைத்து இரவு நேரங்களிலே ஒரு மின்னக்கூடிய ஒரு அழகான சீரியல் லைட்டு பளிச்சு மின்ற மாதிரி நட்சத்திரங்களை கொண்டு அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், அப்படியே மின்ன வச்சுக்கிறான். நைட்ல இரவுல பாருங்க, அதை பார்த்து நம்ம நீங்க எல்லாம் சிந்திச்சு பார்க்க கூடாதா? அல்லாஹ்வுடைய வல்லமையை பற்றி நீங்க புரியக்கூடாதா? வானத்தை படைத்து இருக்கிறோம், அதற்கு பல அலங்காரத்துக்காக அல்லாஹ் தஆலா நட்சத்திரத்தை படைத்து இரவுல பார்க்கும்போது காலையில நம்ம நைட் நேரத்தில் அப்படியே சில வீடுகள்ல மாடியில உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கும்போது அழகா அப்படியே மின்னு நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை பார்த்து அப்படியே மக்கள் என்ன செய்வாங்க, ரசித்துக் கொண்டிருப்பார்கள். ரசித்துக் கொள்வதை போன்று அல்லாஹ்வுடைய வல்லமையை பற்றி என்ன செய்யணும், நீங்க சிந்திக்கணும். அல்லாஹ்வுடைய வல்லமை, அல்லாஹ்வுடைய ஆற்றல், அவனுடைய குதிரத்தை பத்தி என்ன செய்யணும், சிந்திச்சு கொண்டே இருக்கணும். நம்ம எல்லாம் சிந்திக்கிறோமா அல்லாஹ்வுடைய வல்லமையை பத்தி? நம்ம அதிகமா யாருமே அல்லாஹ்வுடைய வல்லமையை பத்தி சிந்திக்கிறதே இல்லை, டைம் இல்லை. அல்லாஹ்வுடைய ஆற்றல், அல்லாஹ்வுடைய குதிரத்தை பத்தி சிந்தனை செய்யணும். எப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனை நம்ம என்ன செய்யணும், அவனை நினைத்து பார்க்கணும். நினைத்து பார்ப்பது எங்கே? பள்ளிவாசல்ல.
பள்ளிவாசலுக்கு வந்து என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய வல்லமையெல்லாம் புரிஞ்சு, அவனுடைய ஆற்றலையெல்லாம் புரிஞ்சு நம்மளை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறானே. அல்லாஹ் தஆலா நினைச்சா என்ன செய்யலாம்? வானத்துல அப்படியே கொண்டு வந்து ஒரே அமுக்கு அமுக்கிடலாம் பூமியை. எல்லா மக்கள் எல்லாம் இறந்து போயிடுவாங்க. அல்லாஹ் தஆலா எந்த ஒரு சலசலப்பும் இல்லாம வானத்தை வந்து கீழே கொண்டு வந்துட்டாங்க என்ன ஆகும்? அவன் நினைச்சா வானம் கீழே இறங்கினா என்ன ஆகும்? அப்படியே எல்லா மக்கள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். அப்ப அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான் நம்மளை. அந்த அல்லாஹ் தஆலாவுடைய அந்த வல்லமையை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அன்புக்குரியவர்களே, வானத்திலிருந்து அல்லாஹ் தஆலா மக்களை என்ன செய்யலாம்? இறக்கலாம். எங்க இருந்து இறக்கலாம்? அற்புதமா தான் அதுவும். அவன் அல்லாஹ்வுடைய வல்லமை தானே. அல்லாஹ்வுடைய வல்லமை எவ்வளவு பெருசு பாருங்க. சாதாரணமா ஒரு தண்ணியை வந்து போர் போட்டுக்கிறாங்க சில தோப்புல. போர்ல போய் பெரிய தண்ணி வந்து என்ன செய்யும்? மண்டையை போய் காட்டினாக்கா டப்பு டப்புன்னு மண்டையை தெரிச்சிடும். அப்படி வந்து தண்ணி ஊத்து. அதே போன்று அல்லாஹ் தஆலா வானலோகத்திலிருந்து மதரை வந்து பெருசு பெருசா டப்பு டப்புன்னு அள்ளி கொட்டுற மாதிரி அப்படி டும் டும் டும்னு வந்து விழுந்தாக்கா என்ன ஆகும்? உலகத்துல மக்களை இருக்க முடியுமா? அப்படின்னா இல்லாம அழகா லேசா ஊத்துது, அப்படியே நூறு மாதிரி ஊத்துது தண்ணி. எப்படி வருது? ஒட்டுமொத்தமா அள்ளி கொட்ட முடியாதா? எல்லாம் நினைச்சாக்கா சில நேரங்கள்ல ஒரு ஆலங்கட்டி மழைன்னு ஒரு கை, அந்த ஆலங்கட்டி மழை பெஞ்சா நிறைய சில பேர் டப்பு டப்புன்னு வந்துடும். அதையே நம்மளால வெளியில போக முடியாது. அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வல்லமையை நம்ம என்ன செய்யணும்? புரியணும். அல்லாஹ்வுடைய மகிமை, அல்லாஹ்வுடைய ஆற்றல் எந்த அளவுக்கு இருக்குகிறது. அவன் தான் என்ன செய்யணும்? உலகத்தை இயங்கிக் கொண்டிருக்கிறான். அவனுடைய பார்வையில தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்ம நினைச்சுக்கலாம், நம்ம இப்ப பார்க்கிறதுக்கு யாருமே இல்லை. ஒரு கட்டு பணம் இருக்குது, நம்ம போட்டு போயிடலாம், கிடைச்ச போதும். இன்னைக்கு போய் என்ன செய்யலாம்? நல்ல கொடுவா மீன் வாங்கி சாப்பிடலாம், ஒரு கார் வாங்கலாம், ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு யாருமே நினைக்க பார்க்க அக்கம் பக்கம் காசு கிடைச்சிருச்சு. அந்த நோக்கத்திலே நம்ம இருப்போம். அன்புக்குரியவர்களே, ரப்புல் ஆலமீன் ஏதாவது அவன் இந்த உலகத்தையே படைச்சிக்கிறான். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தையே படைத்து இயக்கிக் கொண்டிருக்கிறான். அந்த ரப்புல் ஆலமீனுக்கு எந்த பெருமையும் இல்லை. நம்ம ஏதாவது ஒரு கார் வாங்கினாக்கா ஏதாவது வீடு கட்டினா பெருமைப்படுத்தணும். நான் வீடு கட்டிட்டேன், நான் கார் வாங்கிட்டேன், நான் இப்பதான் பங்களா வாங்கினேன் அப்படின்ட்டு பெருமையா பேசிட்டு இருக்கிறான் மனுஷன். ஆனா இதையெல்லாம் கொடுத்த அந்த ரப்புல் ஆலமீனுக்கு எந்த பெருமை இல்லை. ஆனா தேவையற்றவன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய திருமறையில குறிப்பிட்டு காட்டுறான். குல் சீரு ஃபில் அர்லிங்கிறான். குல் சீரு ஃபில் அர்லிங்கிறான். நீங்க உலகத்தை சுத்தி பாருங்க.
சும்மா சுத்தி பார்க்கக்கூடாது. என்னுடைய அத்தாட்சியை பாருங்க, கடலை பாருங்க. அதனாலதான் சில பேர் டூரிஸ்ட் போறது, ஒவ்வொரு ஊருக்கு டூரிஸ்ட் போறது சுன்னத்தான். அல்லாஹ்வுடைய வல்லமைக்காக அவனுடைய குதிரத்தை பார்ப்பதற்காக ஒவ்வொரு ஊர்லயும் போய் என்ன செய்யலாம், அதிசயத்தை போய் பார்க்கலாம். அல்லாஹ் குர்ஆன்ல அப்படிதான் சொல்றான், குல்சீரு ஃபில் அர்லி, உலகத்தை சுத்தி பாருங்கன்னா. உலகத்தை சுத்தி பாருங்கன்னா நீங்க வந்து எதுக்காக, கெட்டு போறதுக்காக அல்ல, என்னுடைய படைப்பினத்தை பார்த்து நீ சிந்தித்து பார். ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற பூங்காக்கள் போவாங்க, அங்க என்ன போய் யானையிலிருந்து புலியிலிருந்து எல்லா எதையும் பார்க்கிறாங்க. அது பார்க்கிறது தவறு கிடையாது. ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட படைப்பினங்களை எல்லாம் படைச்சிருக்கிறானே. அதே மாதிரி மலையை போய் பார்க்குறாங்க சில பேர். சில பேர் வந்து என்ன செய்யறாங்க, ஊட்டி கொடைக்கானல் செங்குத்தா இருக்கு மலைகள் எல்லாம். அப்ப அதை என்ன போய் பார்க்கிறாங்க, இயற்கையை போய் பார்க்கிறாங்க. இயற்கையை ரசிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. இயற்கையை ரசிப்பது எதன் மூலமாக? அல்லாஹ்வுடைய வல்லமை நினைத்து என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய ஆற்றலை நினைத்து என்ன செய்யலாம், இயற்கையை ரசிக்கலாம். சில பேர் இயற்கையை ரசிப்பதற்காக என்ன செய்யறாங்க, சில ஊருக்கு போவாங்க. அப்ப அது அந்த ஊருக்கு போறதுக்காக போறது தப்பு கிடையாது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன் அப்படிதான் சொல்றான், குர்சிக்குள்ள இருக்கிறான், உலகத்தை பூமியை சுத்தி பாருங்கிறான். அப்ப நம்ம சுத்தி பார்க்கறதுக்கு நம்ம தவறான எண்ணம் கொண்டு அங்க ஆடல் பாடல் கச்சேரி நடக்குகிறது, அதை போய் பார்த்து வரலாம் என்று உலகத்தை சுத்தி பார்க்க பார்க்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய வல்லமையை பார்த்து நம்ம படிப்பினை கொள்வதற்காக, அவனுடைய அச்ச உணர்வு நம்ம வருவதற்காக என்ன செய்யலாம், நம்ம போய் பார்க்கலாம். உலகத்துல என்னென்ன இருக்குது, உலகத்துல எவ்வளவு எத்தனை மலைகள் இருக்குது, எவ்வளவு பெரிய எங்கெங்கெல்லாம் புதிய புதிய மிருகங்கள் இருக்கிறது. சில பேர் என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு ஊர்ல போய் அந்த மிருகங்கள் காட்சியை போய் பார்த்து வருவாங்க. அதெல்லாம் பார்ப்பது தவறு கிடையாது அன்புக்குரியவர்களே. அதே சமயத்துல சர்க்கஸுக்கு போறாங்க ஊரு வெளியூருக்கு, அவ என்ன செய்வா, ஆடுவா பாடுவா, அதை பார்க்கறதுக்கு அனுமதிக்கணும். உலக அதிசயங்களை போய் பார்க்கலாம். உலகத்துல எண்ணற்ற ஜீவனங்கள் உயிரினங்கள்லாம் அதிசயமான பறவைகள் இருக்கிறது, அதை பார்க்கறதுக்கெல்லாம் செய்யலாம் போகலாம். அல்லாஹ்வுடைய குதிரத்தை பார்ப்பதற்காக, அல்லாஹ்வுடைய ஆற்றலை விளங்குவதற்காக நம்ம என்ன செய்யலாம், ஆராய்ச்சி செய்யலாம். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்துல அல்லாஹ் தஆலா எண்ணிலடங்காத வஸ்துக்களை படைச்சான். பனி இஸ்ராயீலுக்கு கூட அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு உணவை கொடுத்தான். மண்ணு சல்வான்னு சொல்லப்படும். மண்ணு சல்வா, மண்ணு சல்வான்னாக்கா அவங்க என்ன செஞ்சாங்க, எங்களுக்கு நாங்க சம்பாதிக்காம போக மாட்டோம், எங்களுக்கு வந்து என்ன செய்யணும், வானலோகத்தில் பொத்துக்கு வந்து சாப்பாடு எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் இருக்கிறது, ஒவ்வொரு ஆளுக்கும் தேவையான சாப்பாடு, அது எப்படிப்பட்ட சாப்பாடா இருக்கிறது, இனிப்பு கலந்த ஒரு வகையான மாமிசம்.
நல்ல பிரட்டலான இனிப்பு கலந்த ஒரு அந்த ரோஸ்ட் சொல்லுவாங்கல்ல, அந்த ரோஸ்ட், அப்படிப்பட்ட ரோஸ்டை அவர்கள் விரும்பினார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுத்தார் அந்த மண்ணு சல்வா என்ற ஒரு உணவை. அவர்கள் அல்லாஹ் தஆலாவுக்கு மாறு செஞ்சாங்க. அது அல்லாஹ் தஆலா அழிஞ்சு போனாங்க. அல்லாஹ் தஆலாவுக்கு மாற்றம் செய்ததன் காரணமாக அவர்கள் அழிந்து ஒழிந்தார்கள். இது பெரிய வரலாறு. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அன்புக்குரியவர்களே, இப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய வல்லமை இருக்கிறது, அவனுடைய ஆற்றல் இருக்கிறது, அவனுடைய குதிரத்தை நாம் விளங்கணும். இந்த உலகத்தை நம்ம காரணத்தனமான முறையிலே கண்டதை காட்சி கொண்டதை கோலம் என்று இந்த உலகத்துல வாழ்ந்து போகக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும்? சிந்தனை செய்யணும். நம்முடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் என்ன செய்வாங்க? ஆராய்ச்சி செய்வாங்க. அவங்க ஒரு ஆராய்ச்சி நிபுணர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மிகப்பெரிய அற்புதத்தையும் கொடுத்தான், மகிமையும் கொடுத்தான். அல்லாஹ்வுடைய வல்லமையை எந்த நேரமும் சிந்தித்துக் கொண்டே இருந்தவர்கள் நபிமார்கள் முதன்மையானவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். சந்திரனை பார்ப்பார்கள், சூரியனை பார்ப்பார்கள், ஆராய்ச்சி பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு காலத்துல சூரியனை சில பேர் வணங்குவாங்க, சந்திரனை வணங்குவாங்க. அப்ப இது என்ன மறைந்து போய்விடுகிறது. நிறையற்ற ஒரு இறைவன் இருக்கிறான், அவன் தான் ஓர் இறைவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஓர் இறைவன், இதையெல்லாம் படைத்த பெரியவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை ஆராய்ச்சி செய்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றார்கள், அல்லாஹ்வுடைய கலீலாக போனார்கள் என்று சொன்னால் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி நிபுணராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய வல்லமையை நாம் என்ன செய்யணும்? சிந்தித்துக் கொண்டே இருக்கணும். இன்னைக்கு விஞ்ஞானிகள் எல்லாம் என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வுடைய வல்லமையை பத்தி சிந்திக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? அவர்களுக்கு அறிவை கொடுத்தான். வெவ்வேறு விதத்துல வெவ்வேறு ஆள் ஒவ்வொரு மாதிரி சிந்திப்பாங்க. எப்படி பிளைட் செய்வது, எப்படி வந்து ஏரோப்ளான் பறக்குகிறது, வெள்ளைக்காரன் வந்து என்ன செய்யலாம்? ஒவ்வொரு நாளும் ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கிறான். இந்தியாவுல வந்து என்ன செய்யலாம்? கடலை மிட்டாய் தான் சொல்லிட்டு இருக்கான். மேட் இன் இந்தியா கடலை மிட்டாய் திண்டியா என்று சொல்ற மாதிரி ஜப்பான்காரன் என்ன செய்யலாம்? அதிகமா ஓட ஓடி என்ன செய்யலாம்? உழைக்கிறான். அதான் மேட் இன் ஜப்பான் ஓடி வந்து நிற்பான் என்று சொல்றார். அன்புக்குரியவர்களே, இப்படியெல்லாம் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஊர்களிலையும் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய வல்லமையை நாம் என்ன செய்யணும்? சிந்தித்துக் கொண்டே இருக்கணும். அவனுடைய ஆற்றலை நம்ம என்ன செய்யணும்? புரிந்து கொண்டே இருக்கணும். அல்லாஹ் தஆலா நமக்கு அறிவு தந்துக்கலாம், மூளையை தந்துக்கலாம். மூளையை வச்சு என்ன செய்யணும்? பயன்படுத்திக்கணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் அல்லாஹ் தஆலா மூளையை தந்துக்கிறான். நம்ம மூளையை எப்படி பயன்படுத்துறது?
ஒழுங்கான முறையில பயன்படுத்தணும். அந்த மூளையை தந்து மூளையில போய் உட்கார்ந்து சும்மா தூங்கக்கூடாது, மூளையில உட்கார்ந்து உறங்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்ம இன்னைக்கு என்ன செய்யலாம், வாழ்வாதாரமா வாழ்வாதாரத்துக்கு தேடி போகணும். அல்லாஹ் தாலா வந்து என்ன செய்யலாம், நமக்கு வழி வகுத்து கொடுக்குறான் எல்லாத்தையுமே. அவன் வந்து என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் தாலா கையில வந்து விட்டு விட மாட்டான். ஒரு வழியை தருவான், ஒரு வழிவகையை என்ன செய்வான், நமக்கு தந்துடுவான். நீங்க இந்த வகையில நீ போ, இதை நீ செய்யி. ஒரு டைம் செய்யறதுக்கு அவன் என்ன செய்யலாம், சிந்தனை பண்ணிக்கிட்டாலும் அல்லாஹ் தாலா அந்த அறிவை கொடுத்துட்டே இருப்பான். அவன் செய்ய செய்ய அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, மண் ஜத்த வஜத, மண் ஜத்த வஜத, முயற்சி செய் நீ பெற்றுக் கொள்வாய். தளர்வு வந்துட்டார். தளர்வு வந்தாக்கா என்ன ஆகுது, அது எதுவும் நடக்காது. எவ்வளவு பெரிய இதா இருந்தாலும் சரி, மலையை குடைந்து ஊடு கட்டினவங்கலாம் இருந்தாங்க முற்காலத்துல. ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த காலகட்டத்துல அவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய கையாலே மலையை குடைஞ்சு குடைஞ்சு வீடு கட்டி இருந்தவங்களாம் அந்த அளவுக்கு வல்லமை படைத்தவர்கள் அல்லாஹ் தஆலா படைச்சிக்கிறான். அப்ப அந்த வல்லமை படைத்த அந்த அறிவாளிகள்லாம் உலகத்தை இருந்து தான் போய்க்கிறாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பல் இன்று வரைக்கும் பேசப்படுகிறது. எவ்வளவு பெரிய கப்பல் செஞ்சாங்க. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மிகப்பெரிய மூளையை கொடுத்தான். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு சக்தியை கொடுத்தான். யாருடைய சக்தி? அல்லாஹ் தஆலாவுடைய அந்த ஆற்றல், அல்லாஹ் தஆலாவுடைய குதிரத்தை அவர்கள் விளங்கினார், அல்லாஹ்வுடைய வல்லமையை விளங்கினார்கள். தளர்வு ஏற்படவில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஏதாவது சொன்னாங்க, ஏதோ அடிச்சுக்கிட்டு இருக்கிறார், ஒரு ஆசாரி மாதிரி வச்சுக்காந்து ஏதோ ஒரு பறவையை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறார், ஏதோ செய்யறாரு, யாராவது ஒரு லூஸ் மாதிரி இருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, வெள்ளப்பிரளயம் ஏற்படப்படுகிறது. அதனால அவர்களுக்கு முன்னறிவிப்பு வந்துருச்சு. அதனால பண்ணலாம் என்ன செஞ்சாங்க, அந்த கப்பலை செஞ்சாங்க. இதுவரைக்கும் ஆராய்ச்சியாளர்களே என்ன செய்யறாங்க, அது ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கப்பலை கட்டிக்கிறாங்க. அந்த வில் மலையில போய் போய் அது ஒதுங்குச்சு. இது இன்றைய வரைக்கும் விஞ்ஞானிகள் அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணிக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலாவுடைய வல்லமையை அவர்கள் விளங்கினார், அல்லாஹ்வுடைய ஆற்றலை விளங்கினால்தான் நமக்கு வந்து எந்த விஷயத்துக்குமே செய்ய முடியும். நம்ம வந்து அல்லாஹ்வை நம்பி, அவனுடைய ஆற்றலை, அவனுடைய குதிரத்தை நம்பி நீங்கள் செயல்படுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அல்லாஹ் தஆலா வல்லமை தருவான். எதுலையுமே நீங்க தளர்ந்து விடாமல் எந்த நிலையில எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் எதிர் நீச்சல் செய்யும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல இடையூறுகள் வரலையா? அவைகள் அனைத்தையும் அடித்து அவர்கள் என்ன செஞ்சாங்க, எதிர் நீச்சல் செய்து நம்முடைய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி கண்டார்கள். இந்த உலகத்திலே எவ்வளவு பெரிய விஞ்ஞானிகளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மேதைகளாக இருந்தாலும் சரி, எல்லோரும் இந்த உலகத்திலே உடனே எடுத்த உடனே எதுவுமே செஞ்சது கிடையாது.
ஒரு ரயிலை செஞ்சான்னு சொன்னாக்கா அவன் என்ன செஞ்சுப்பான், அதற்கு பல நாள் முயற்சி பண்ணி பல நாள்கள் சிந்தனை செஞ்சு என்ன செஞ்சுப்பான், அந்த ரயிலை அவன் தயார் பண்ணிப்பான். ஒரு காலத்திலே ஒரு ரேடியோ பார்ப்பதற்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்ப அந்த ரேடியோவை கண்டுபிடிப்பதற்காக அவனுடைய மூளையை எந்த அளவுக்கு பயன்படுத்திப்பான். அப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவர்களும் என்ன செய்றாங்க, மாற்று மதத்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் ஒரே மாதிரியான மூளையை தான் கொடுத்துருக்கான் அல்லாஹ் தஆலா. ஒவ்வொரு ஆளுக்கும் கூடுதல் குறைச்சியாக அல்லாஹ் தஆலா என்ன செய்யல. முஸ்லீம்களுக்கு சின்ன மூளை, கிறிஸ்தவர்களுக்கு கொஞ்சம் பெரிய மூளை அப்படின்னா இல்லை. மூளையை பயன்படுத்துவதன் மூலமா தான் நம்ம என்ன செய்யலாம், பேரறிஞராக ஒரு மிகப்பெரிய ஒரு அப்துல் கலாமை போன்ற ஒரு மகிமை வாய்ந்த மனிதராக இந்த உலகத்திலே எல்லாராலும் முடியும் என்பதை நம்முடைய இஸ்லாம் சொல்கிறது. இஸ்லாம் என்ன சொல்லுது? நீ என்ன செய்ய, முயற்சி செய், தளர்வு ஏற்படாது. அல்லாஹ்வை நம்பு, அல்லாஹ்வுடைய குதிரத்தை நம்பு, அல்லாஹ்வுடைய ஆற்றலை நம்பு. நீ ஒரு ஆள் தானா? என்னால் ஒரு ஆள் தான் இருக்கிறேன், எனக்கு எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு தளர்வு ஏற்படக்கூடாது. எழு நீச்சல் செய், ஒவ்வொரு நாளும் சிந்தனை செஞ்சுக்கிட்டே இரு. நாளைக்கு நம்ம என்ன செய்யலாம், எப்படி கப்பல் செய்கிறது, எப்படி வந்து இன்றைய காலகட்டத்தில் நவீன காலத்தில் எல்லாம் யாருமே கண்டுபிடிக்காத ஒரு விஷயத்தை செய்யுது. யாருமே கண்டுபிடிக்காத பைக்கில் வந்து என்ன செய்யலாம், பைக் ஓட்டிக்கிட்டாங்க நம்ம வந்து பறக்கிற மாதிரி என்ன செய்யலாம், தயார் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல நம்ம வந்து என்ன செய்யலாம். சாதாரண மனுஷனா இருந்தா கூட அவனுக்கு அறிவு இருந்தாக்கா அவன் செஞ்சு பார்க்கலாம். இன்னைக்கு கூட சில கிராமத்துல என்ன செய்யறாங்க, சைக்கிள் மாதிரி செஞ்சு திடீர்னு பறக்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, ஒரு வாலிபர்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆற்றல் தந்திருக்கிறான். ஒரு மனுஷன் நல்லா ஓவியம் என்ன செய்வான், வரைவான். அதே போன்று ஒவ்வொரு மனுஷன் நல்லா எழுதுவான், அழகான எழுத்து. அரபியில சில பேர் அரபி அழகா எழுதுவான், தமிழ்ல அழகா அச்சு மாதிரி எழுதுவான், ஆங்கிலத்துல அவன் ஆங்கிலத்துல அழகா எழுதுவான். அதே போன்று ஒரு மனுஷன் நல்லா கவிதை நல்லா பாடுவான், சில பேர் நல்லா பேசுவான், சில பேர் நல்லா கிராத் ஓதுவான். நல்லா குர்ஆன் அழகா அழகான முறையில தஜ்வீத் முறையில என்ன செய்வான், குர்ஆன் அழகான முறையில வருவான். இப்படியெல்லாம் ஆற்றல் அவனுக்கு கொடுத்துருக்கான் அல்லாஹ். அந்த ஆற்றல் அவனுக்கு எப்படி வந்துச்சுனாக்கா, அல்லாஹ்வுடைய வல்லமையை அவன் புரிஞ்சுட்டான், அல்லாஹ்வுடைய குதிரத்தை அவன் விளங்கினான். அல்லாஹ்வுடைய அந்த குதிரத்தை விளங்கியதன் காரணமாக அல்லாஹ் தஆலா அவனுக்கு என்ன செய்யலாம், இல்ஹாம் மூலமாக அல்லாஹ் தஆலா என்ன செய்யலாம், அவனுக்கு ஆற்றலை கொடுக்கிறான். அந்த ஆற்றலை கொடுப்பதற்கு அல்லாஹ்வுடைய வல்லமையை நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சு வர. ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய பயத்தோட வாழணும், அல்லாஹ்வுடைய அந்த அச்சத்தோடு நம்ம என்ன செய்யணும், உலகத்துல வாழ வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலாவுடைய அருளை, அல்லாஹ் தஆலாவுடைய வல்லமையை நாம் புரிந்து வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnahtruth@gmail.com.